மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு நடந்து வரும் சாலைகளில் கரண்ட் இல்லாமல் போனதாக இருக்கட்டும், இல்லை அந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வரும் மாநாட்டிற்கு சொற்ப காவல்துறையை மட்டுமே அனுப்பி பாதுகாப்பிற்கு அனுப்பியதாக இருக்கட்டும், இல்லை அங்கே நடந்த டிராஃபிக் ஜாமாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த திமுக அரசு இந்த மாநாட்டை அவங்க வந்து கண்டுகொள்ளவே இல்லை. அவங்க இந்த மாநாட்டுக்கு எந்த அளவுக்கு தடை செய்ய முடியுமோ அதை தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பல பகுதிகளில் இந்த மாநாட்டிற்கு கிளம்பி வரவே மிகப்பெரிய தடையாக இருந்திருக்கு இந்த திமுக அரசும் காவல்துறையும். இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
சாமி கும்பிடுறதுக்கு இப்ப என்ன சொன்னாங்க? ரேடியோ கட்டிருக்கோமா? மைக் கட்டிருக்கோமா? ரேடியோ கட்டிருக்கோமா? எங்க ஊர்வலமா சாமி கும்பிட போறேங்க. சாமி கும்பிட போறேங்க. கோயில்ல சாமி கும்பிட போறேங்க. எதுக்கு சார்? எதுக்கு சார் சாமி கும்பிட போறேன்?
ஊர்வலத்துக்கு பெர்மிஷன்
ஊர்வலம் இல்ல சார், நேர்த்தி கடை. என்னுடைய பாத யாத்திரை இது. என்னுடைய பாத இல்ல, இந்த கோயிலுக்கு போறதுக்கு என்னத்துக்கு இருக்கு?
அங்கதான் உங்களுக்கு திருப்பரங்குன்றத்துல தான் உங்களுக்கு உத்தரவு கொடுத்திருக்கு.
எங்க இன்னும் அங்க சாமி கும்பிட கூடாதா?
சாமி கும்பிடுங்க, உங்களை வேண்டாம்னு சொல்லல.
சாமி என்ட்ரன்ஸ் வரைக்கும் போறதுக்கு என்ன சார்?
ஊர்வலமா போக கூடாதுன்னு சொல்றேன். போக முடியாதுங்க.
என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம் சார். நீங்க வேணா மாத்தி பாருங்க சார். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம் சார். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம் சார். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம். என்ட்ரன்ஸ் வரைக்கும் போவோம்.
நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்க
சாமி கும்பிடுறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய காவல்துறை மறுக்குது. நாங்க ஊர்வலம் போகல. இங்க இருக்கக்கூடிய கோயிலுக்கு, இந்த கோயில்ல சாமியை கும்பிட்டு அந்த கோயில்ல சாமி கும்பிடுறதுக்காக போறதுக்கு இந்துக்களுக்கு எவ்வளவு அடக்குமுறை நடந்துட்டு இருக்கு பாருங்க. இது பொதுமக்களே சாட்சி. இதற்கு தீர்வு சொல்லணும்னு சொன்னா 22ஆம் தேதி மதுரையில் நடக்கக்கூடிய முருக பக்தர் மாநாடு தான் அதுக்கு பதில் சொல்லணும். வெற்றிவேல், வெற்றிவேல், கந்தனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாரும் வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. சாமி கும்பிட முடியாதா? இந்துக்கள் எங்களால சாமி கும்பிட முடியாதா?
ஓரமா போறோம் சார், ஓரமா போறோம் சார், ஓரமா போறோம் சார்.
ஓரமா போறோம் சார்.
இல்ல, தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அனுமதி இல்ல. நேற்று இந்த தேனி என்னென்ன பாடுபட்டுச்சுன்னு எங்களுக்கு தெரியும். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் வரும்போது தேனி மக்களவே கஷ்டப்படுத்தி அவங்களை நடக்க விடாம அவங்களை அச்சுறுத்தி அவங்க வீட்டை விட்டு வெளியே வராத அளவுக்கு பண்ணீங்க. அது எனக்கு எங்கேயும் பண்றீங்க, அப்படித்தானே சார்? எதுக்கு சார்? இப்ப வேலை பிடிச்சு அரெஸ்ட் பண்ணுவீங்களா? வேலை பிடிச்சு அரெஸ்ட் பண்ணுவீங்களா? வேலை பிடிச்சு
சாமி கும்பிட போறோம் சார். சாமி கும்பிட போறோம். சாமி கும்பிட போறோம். சாமி கும்பிட போறோம் சார். நடந்தே போறோம். நடந்தே போறோம்.
நீங்க அனுமதி கொடுக்க மாட்டீங்க.
நடந்து போறதுக்கு விட மாட்டீங்க.
காவல்துறை.